தென் தமிழகத்தில் முதல் முறையாக வலது இடது மூளைகளை பிரித்து அறுவை சிகிச்சை செய்து தீராத வலிப்பு நோய்க்கு தீர்வு கண்ட அப்பல்லோ மருத்துவர்கள். உடல் செயல்பாட்டையும் மன வளர்ச்சியையும் முடக்கும் லென்னாக்ஸ் கெஸ்டாட் சிண்ட்ரோம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருந்த 13 வயது சிறுமிக்கு இயல்பான வாழ்க்கை வாழ வழி செய்து மதுரை அப்பல்லோ மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத வலிப்பு, அடிக்கடி கீழே விழுந்து காயங்கள், பொருளாதார வசதியற்ற சூழலில் இருந்த சிறுமி நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஷியாமிடம் பரிந்துரைக்கப்பட்டார். நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷியாம் பரிசோதனை செய்தபோது சிறுமியின் பிரச்சனையை சரி செய்ய அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே வாய்ப்பாக இருந்தது. பல்வேறு அறுவை சிகிச்சை முறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு இறுதியில் கார்பஸ் கலோஸ்டாமி அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. கார்பஸ் கலோஸ்டாமி என்பது வலிப்பு நோய்க்கான ஒரு அறுவை சிகிச்சை முறையாகும். இதில் வலது மூளையானது இடது மூளையிலிருந்து பிரித்து வைக்கப்படும். வலிப்பு நோயானது மருந்து மாத்திரைகளால் கட்டுக்குள் வராதபோது இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும். அறுவை சிகிச்சைக்கு பின்பு முதல் நாளிலிருந்தே அந்த சிறுமிக்கு கீழே விழும் பிரச்சினை ஏற்படாததால் டாக்டர்கள் குழுவினர் மகிழ்ச்சி அடைந்தனர். செய்தியாளர் சந்திப்பின் போது அப்பல்லோ மருத்துவமனையின் மதுரை கிளஸ்டர் சிஓஓ நீலக்கண்ணன், மூத்த நரம்பியல் நிபுணர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷியாம், சுந்தர்ராஜன், கெவின், நரம்பியல் மயக்கவியல் நிபுணர் நிஷா, நரம்பியல் நிபுணர் சுரேஷ், எஸ்.என். கார்த்திக், மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் doctor Praveen Rajan, health care service பொது மேலாளர் மணிகண்டன் ஆகியோர் உடனிருந்தனர்.
பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக வந்து நாங்கள் இந்த எபிலெப்சிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எங்கள் குழுக்கள் செய்துட்டு இருக்காங்க. அதில் வந்து சில பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த எபிலெப்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-10% பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த சர்ஜரி அப்படி ஆப்ஷன்ஸ்னு ஒன்று தேவைப்படுது. அது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 12 வயது குழந்தைக்கு, அதாவது எந்த மருந்துகளாலும் குணப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு சர்ஜிக்கல் ஆப்ஷன் மூலமாக அந்த குழந்தைய நார்மல், கிட்டத்தட்ட நார்மல் ஆக்கியிருக்காங்க. அந்த சர்ஜரி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி ஒரு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அந்த குழந்தை, அதாவது 12 வயதுங்க, 12 வருடமாக அது அனுபவித்து வந்த அத்தனை சிம்டம்ஸ்ல இருந்து அது முழுமையாக விடுபட்டு இப்போ அது வந்து ஒரு நார்மலாக இருக்காங்க. அதை